வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தான தன தத்த தான தன தத்த தான தன தத்த தன தான தோடு பொறுமைக்க நாட வடிவுற்ற தோர்தனமசைத்து இளைஞோர்தம் தோள்வலி மனத்து வாழ்வலியுளக்கு தோகையர் மயக்கிலுழலாதே. பாடல் இசைமிக்க ஆடல் கொடு பத்தியோடு நினை பத்தர் பெருவாழ்வே. பாவ வினையற்று நாம நினை புத்தி பாரில் அருள் கைக்கு வர வேணும். ஆடல் அழகொக்க ஆடு மயிலற்றி யாண்மையுடனிற்கு முருகோனே. ஆதியரனுக்கு வேத மொழி முற்றி ஆர்வம் விளைவித்த அறிவோனே. வேடை மயிலுற்று வேடர் மகளுக்கு வேலை என நிற்கும் விரல் வீர மேல சுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.